இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூய பெரிய ஆல்பர்ட். ஆல்பர்ட் அவர்கள் ஜெர்மனியில் உள்ள லவிங்டன் என்ற இடத்தில் 1193ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய பெற்றோர் இவருக்கு நல்ல கல்வியை கொடுக்க நினைத்தார்கள். எனவே இவரை பதுவா, பாரிஸ் போன்ற இடங்களில் இருந்த பல்கலைக்கழகங்களில் சேர்த்து படிக்க வைத்தார்கள். தன் மகன் பெரிய ஆளாய் வருவான் என்று அவர்கள் கனவு கண்டு கொண்டிருந்த நேரத்தில் ஆல்பர்ட் டொமினிக்கன் சபையில் சேர்ந்து துறவியாக வாழத் தொடங்கினார். இது அவருடைய பெற்றோருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் மகனுடைய விருப்பம் அவனுடைய போக்கிலே போகட்டும் என்று சொல்லிவிட்டு விட்டார்கள். துறவற வாழ்விற்கு பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்திலும் துறவியாக மாறிய பின்பும் ஆல்பர்ட் அறிவிலும் ஞானத்திலும் தலை சிறந்தவராய் விளங்கினார். இதனால் பாரிஸ், கொலோங்னோ போன்ற இடங்களிலும் பேராசிரியராக பணியாற்றும் பேறு பெற்றார். பேராசிரியராக பணியாற்றிய காலகட்டங்களில் ஆல்பர்ட் பல்வேறு துறைகளில் வல்லுநராக திகழ்ந்தார். இவருடைய திறமையை பார்த்துவிட்டு 1254ஆம் ஆண்டு இவரை டொமினிக்கன் சபையின் மாநில தலைவராக உயர்த்தினர். கற்றுத் தருவதில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்த ஆல்பர்ட் அப்பொறுப்பினை சிறிது காலத்திலேயே ராஜினாமா செய்துவிட்டு மீண்டுமாக பல்கலைக்கழகங்கள் பேராசிரியராக பணியாற்றத் தொடங்கினார். இந்த காலகட்டத்தில் தான் இறையியலாளர்களின் இளவரசர் என்று அழைக்கப்படுகின்ற தாமஸ் அக்வினாஸ் இவருடைய மாணவராக சேர்ந்து கல்வி கற்றார். 1260ஆம் ஆண்டு ஆல்பர்ட் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த போது ரீகன்ஸ்பர்க் ஆயராக வேண்டும் என்றொரு அழைப்பு வந்தது. அதை அவர் வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லியும் அவரை ஆயராக திருநிலைப்படுத்தினார்கள். ஆயர் பொறுப்பில் சிறிது காலம்தான் அவர் இருந்தார். ஏனென்றால் அவருடைய ஈடுபாடு அனைத்தும் மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதிலேயே இருந்தது. ஆல்பர்ட் தன்னிடம் படித்த மாணவர்களுக்கு எப்போதும் ஆதரவு அளித்து வந்தார். ஒரு சமயம் தன்னுடைய மாணவர் தாமஸ் அக்வினாஸின் எழுத்துக்கள் தவறானவை என்று ஆயர் ஸ்டீஃபன் சொல்லி வந்தார். இதை பற்றி கேள்விப்பட்ட ஆல்பர்ட் ஆயர் ஸ்டீஃபனிடம் சென்று, தாமஸ் அக்வினாஸின் எழுத்துக்களில் என்ன தவறு இருக்கின்றது, ஆதாரோடு நிரூபியுங்கள் என்று கூறினார். அவரால் ஒன்றும் பேச முடியவில்லை. இது நடந்தது தாமஸ் அக்வினாஸின் இறப்புக்கு பின்னர். இது போன்ற காரியங்களால் ஆல்பர்ட் எப்போதும் தன்னுடைய மாணவர்களுக்கு ஆதரவு அளித்து வந்தார். அவர் செய்த இன்னொரு சிறப்பான காரியம் அரிஸ்டாட்டில் தத்துவத்தை கிறிஸ்தவ ஒளியில் வைத்து சிந்தித்ததுதான். அதுவரைக்கும் இது போன்ற செயலை யாரும் செய்ததில்லை. இவ்வாறு வாழ்நாள் முழுக்க ஒரு ஆசிரியராக இருந்து ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு அறிவொளி ஊட்டிய ஆல்பர்ட் 1280ஆம் ஆண்டு இம்மண்ணை விட்டு பிரிந்தார். அவருக்கு 1931ஆம் ஆண்டு மறைவல்லுநர் பட்டம் கொடுக்கப்பட்டது.
தூய ஆல்பர்ட்டின் விழாவை கொண்டாடும் நாம் அவரை போன்று நல்லவற்றை, ஆண்டவர் இயேசுவுக்கு பிடித்த நற்செய்தியை பிறருக்கு கற்பிப்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.